பெரியவர்கள் அனைவரும் இணைந்து மிக சிறப்பாக நடத்திருக்கிற இந்த மாட்டுப் போட்டிகளை, மாட்டு வண்டி போட்டிகளை கலந்து கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அத்தனை நல்லுள்ளங்களையும் நான் இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். அதுபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்ற அன்புக்குரிய எனது அண்ணன் திரு.
ஆ கிடச்சுமா. லாக் பண்ணிட்டியா? ஓட ஓட ஓட்டுமா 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 ஓட்டுமா.
ஆறு வண்டிகள்
ஓட்டு போ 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 ஓட்டு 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 ஓட்டு. ஏய் ஓட்டா. ஏய்
வீடியோ வாங்க, குண்டா இருக்காரு வாங்க, போடுவா போடுவா. முதலாவதாக அவனியாபுரம், மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
தட்டுனா மெதுவா, தட்டுனா மெதுவா,
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காபியா உலகம் துறை பாண்டியா நாயந்துலா.
மெதுவா மெதுவா மெதுவா. தட்டுனா மெதுவா போங்க.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம் விஜயகுமார் பெட்டிகார்.
போட்டு போட்டு லைட்டாக போ, லைட்டாக போட்டு
போடுவா, ஏ போடா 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 போடா, போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. நான்காவதாக சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மா மங்களம். ஐந்தாவதாக SSM Ravi SR அன்சோ LG
போட்டு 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 ஓடிங்க ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. போட்டு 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 போட்டு.
பருவம்.
ஏய் ஓடுங்க ஓடுங்க.
ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார். வாங்கப்பா, வீடியோ வந்துடுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆறு வண்டிகள்.
நமக்கு மெதுவா, நமக்கு மெதுவா.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம். மெல்ல அப்படியே மெல்ல போ, அப்படியே மெல்ல போ. ரைட் சைடு வண்டி வச்சுக்க, அப்படியே ஸ்லோ, டெஸ்ட்ல போட்டு, டெஸ்ட்ல போட்டு, டெஸ்ட்ல மெல்ல மெல்ல மெல்ல.
லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடிங்க.
ஆறு வண்டிகள். மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம்.
அண்ணா ஓடு, லைட்டாக ஓடிங்க, அட்வான்ஸாக ஓடுங்க. இல்லை நான் உனக்கு தான் இப்போ சொல்லிடுறேன். தட்டுனா மெதுவா, தட்டுனா மெதுவா, தட்டுனா மெதுவாம்மா.
தூத்துக்குடி முன்னாடி போயிருப்பா, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
அது பைய போற பைக்கு மெல்ல போப்பா, பைக்கு ரொம்ப மெல்ல போ.
இந்த கண்ணுக்கு சிகப்பா தர்ற சிவப்பு கலர் வண்டியில தூக்கத்தை கூட வாங்க, முன்னாடி வாங்க.
போ, லைட்டாக ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, அட்வான்ஸ் ஓட்டுங்க
நம்ம நடத்துற பந்தயம் நம்மளே ஒத்துழைப்பு கொடுக்கணும். வாங்க, மைக்கு முன்னாடி வாங்க.
அண்ணே. அண்ணே ஓட்டுங்கண்ணே.
நீங்க செல்போன்ல எடுக்காதீங்க, செல்போனை தட்டி பாருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஊருக்கு ஊரு லைவ் போடுறாங்க, அமுதம் லைவ் போடுறாங்க, லைவ் பார்க்கலாம். சரியா? வாங்க வாங்க. கடுமையான போராட்டம். முருகேசனா கணேசனா, ஸ்ரீவல்ல பெரியா நாள துல்லாவா அவனியா புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சண்முகாராவ் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரமா. கடுமையான போராட்டம். 3 வரிசைகள், 3 மாவட்டம், 3 வரிசைகள். தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் HR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன்
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு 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 போட்டு. அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுங்கண்ணே, மாடு கொஞ்சம் கிட்ட வருங்க, ஓட்டுங்க அண்ணே, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுங்க, கொஞ்சம் ஓட்டுங்க
கணேசன் சரவணன். பாபா அந்த வீடியோ பைக் தவிர மத்த பைக்ல வா. எத்தனை பைக்? 2, 4, 6, 8 பைக் என்னது? வாங்க. கமிட்டியா இருந்தாலும் கோச்சு கிராம வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. வாங்க வாங்க வாங்க. இல்ல கமிட்டி மத்த வண்டியில தள்ளி விடுங்க, வந்துகிட்டே இருங்க. 6 வண்டிகள், 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்த்திட HR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போட்டு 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 லைட்டாக போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு சிறப்பு சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா நாளந்துலா உதயம் துரைப்பாண்டியான்.
அண்ணே கொஞ்சம் ஓட்டுங்கண்ணே.
இந்த பந்தயத்தை மிக பெரும் சிறப்புமாக நடத்தி நாளந்துலா உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக 4ஆம் ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரிய மாடு, பெரிய மாடு, பெரிய மாடு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டம் துர்காம்பிகை டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியாவா, நாளந்துலா உதயம் துரை பாண்டியனா, HR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். அந்த ஒரு மாடுங்க வாபா ஸ்கூட்டி ஹோட்டல் சத்தம் போடுறாரு. வாங்க, மாட்டுக்கு முன்னாடி போய் நினைக்க இருக்கியா? வாங்க. மூன்றாவதாக
மெதுவா மெதுவா
சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் கருப்பு துறை. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
போட்டு போட்டு லைட்டாக லைட்டாக ஓட்டு லைட்டாக ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க.
கணேசன் சரவணன் மதுரை மாவட்டம் அவனியாபுரமா HR மோகன் சாமிக்குமாரா.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு.
திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த நல்லந்துலா உதயம் துரை பாண்டியனா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியாவா முருகேசனா ஆனந்தன்.
விடுவோமா ஏற்றி ரைட் ஏறு. ஆ ஏறு, ரைட் ஏறு. சும்மா இறங்கி நிப்பாட்டு, சும்மா இறங்கி நிப்பாட்டு, ரோட விட்டு. நீ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. நிப்பாட்டு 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 நிப்பாட்டுமா. சும்மா நிப்பாட்டு, பின்னாடி போயிட்டு வருவோம்.
ஆ போகலாம், நீ முன்னாடி போயிடும், முன்னாடி போட்டோம்.
மாபெரும் நான்காம் மாட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பெரிய மாடு பெரிய மாடு மூன்று வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக நாளந்துள்ள உதயம் துறை பாண்டிய தீபல்ல பேரு துர்காம்பிகாவா எஸ்ஆர் மோகன் சாமிகுமார் அவனிய புறமா நடுவுலையா?
போட்டு போட்டு போ, ஏறி ஏறி முன்னாடி போயிருங்க. ரெண்டு மாடு முன்னாடி நடுவில் போயிருங்க. நடுவில் நடுவில் அந்த அந்த ஸ்பூனில் எடுக்கலாம், ரெண்டு ஸ்பூனில் எடுக்கலாம் பையன்.
விஜயகுமார் மெடிக்கலா.
அவனுக்கு அங்கிட்டு சென்டர் கோடு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கணேசனா முருகேசனா கரும்பு துறையா? அவனியாபுரமா நாலந்துலாவா சீமல்ல பெரிய சண்முகபுரமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு போட்டு போயிட்டே இருக்கட்டும். போயிட்டு கொஞ்சம் அப்படியே அவங்களோட ஓட்டி அப்படியே அப்படியே போடு
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவது ஹலோ, அந்த பின்ன பாத்துங்க, பிடிங்கி விட்டுறாங்க, ஓட ஓட போகுது. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் நாளந்துள்ளாய் உதயம் துறை பாண்டியான் சீவல்ல பேரு.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு ஓட்டிங்க. ஆ போதும்.
திருநெல்வேலி மாவட்டம் நாளந்துலா உதயம் துறை பாண்டியான் சீவல்ல பேரி துர்காம்பிகா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு. ஓட்டை பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடத்த மாத்திரம் பார்த்து சொல்லுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா
மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் போட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடார் உதயம் துரை பாண்டியன் நாளங்குளம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சீவல்ல பேரி துர்காம்பிகா.
போட்டுமே போட்டுமே லைட்டாக போட்டு அப்படியே போட்டு
போட்டி வருகின்ற சாரதி முருகேசனார்.
போட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுங்கண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை துறை பாண்டியன்.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. பட்டினமா நாளந்துள்ளாவா? கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது முதலாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்த்திட எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்த்திட உதயம் துரைபாண்டியன் நாளந்துலா தீபல்லா பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா போட்டி வருகின்ற சாரதி முருகேசனாளர்.
பார்த்து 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 போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் போட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை சோழாய்.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
மூன்று வண்டி தனியா, மூன்று வண்டிகள் தனியாக.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். பார்த்தா போவான், அப்படியே போயிட்டு இருக்கும். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
போட்டு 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 லைட்டா ஓடு, லைட்டா ஓடு, லைட்டா.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் போட்டுப்பா, போட்டு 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 போட்டா மைக்கடி போட்டுப்பா, மைக்கடி போட்டா.
ஏய் ஏய் ஏய்.
ஸ்ரீவல்ல பேரு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா நாளந்துலா உதயம் பாண்டியன் துரை பாண்டியார். மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
மெதுவா மெதுவா
இருக்கு கொடி இந்த காண டிராக்டரே காண. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போட்டு போட்டு லைட்டா ஓடு, லைட்டா ஓடுங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் லைட்டா.
ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். அப்ப டிராக்டரை பார்த்தா கொஞ்சம் வேகமா போய் திருப்பிங்க. டிராக்டர் தெரியல கண்ணுக்கு. அங்க இருக்க அந்த கூட்டம் வந்து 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 போங்க. அதை கொஞ்சம் ஸ்லோவா போய் அப்புறம் போய் திருப்பிக்கும்.
மெதுவா மெதுவா.
நிறைய இடத்துல கட்டுற இருக்கு, திருப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலாவதாக அவனியாபுரம், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். நான் பாய் சொல்லிக்கிறேன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா நாளந்துலா உதயம் துரை பாண்டியா.
போட்டு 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 லைட்டா போட்டு, லைட்டா போட்டு.
போட்டி வருகின்ற சாரதி முருகேசன் ஆனார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற கருப்பு துறாய் சோலாய்.
மெதுவா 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 மெதுவா.
நான்காவதாக சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். ஐந்தாவது இடத்திற்கு நாலத்துலாவா.
போட்டு
இல்ல தெரியும், நம்ம இந்த சைடு ரோடு திருப்பிக்கலாங்க. அங்கேயே போக வேண்டியது முதல்ல தான் திருப்பிக்க அப்படியே முதலாவதாக அவனியாபுரம். ரைட்டு லெப்ட் ரோடு இருக்கு, அது போக அகலமா ஒரு ரோடு இருக்கு. பிக்கப் தானே டக்குன்னு திருப்பிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டு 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 போட்டு.
ரைட்ல உள்ள வந்து திருப்பிக்கப்பா, நல்லா உள்ள போயிருங்க.
மெதுவா மெதுவா. ஆ
அப்படியே வாழ் திருப்பி ரிவர்ஸ் வா.
டிராக்டர் தாண்டி சுற்றிருங்க அப்படியே.
அளவு அளவு ரிவர்ஸ் சும்மா வா.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ரெடி. ஆ எடுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. மெதுவா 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 மெதுவா.
போட்டு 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 போட்டு. ஏய் ஓட்டியா, ஏய் ஓட்டியா, ஏய் ஓட்டியா. ஏனே அண்ணே அண்ணே ஓட்டுங்க அண்ணே, ஓடுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம். போடுப்பா, லேசா போய்க்க, லேசா போய்க்க, போய்க்க, பைக் வாப்பா, பைக் வா.
அண்ணே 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 ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
போ போ போ, போயிட்டாரு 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 போயிட்டாரு
அண்ணே அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டுங்க.
போயிட்டாரு, குறைக்கா போயிட்டாரு போயிட்டாரு. நான்காவதாக எஸ்சி பட்டினம், ஐந்தாவதாக பத்மநாத மங்கலம், ஆறாவதாக நாலந்துலம். எஸ்சி பட்டினம் நாலாவது, ஆறாவது, நாலாவது நம்ம மாடு உதயந்திரை பாண்டி நாலந்துலம். கடுமையான போராட்டம், முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டுமா. நீங்கள் ஓட்டிக்கிட்டே அவளை ஓட சொல்லுங்க அண்ணே.
அவனியாபுரமா சீவல்ல பெரிய நாளந்துள்ளாவா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரமா.
அண்ணே கொஞ்சம் ஓட்டுங்க. மெதுவா மெதுவா மெதுவா.
அந்த ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி கொஞ்சம் வராதீங்களே, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஒரே மாதிரி ஒரே மாதிரி போங்க. கண்ணாடி பார்த்துக்கோங்க. இந்த டிஸ்டன்ஸ் அப்படியே ஓட்டுங்க.
இல்லைன்னா வந்தா வலது பக்கம் வாங்க, இங்கிட்டு வாங்க.
மெதுவா மெதுவா, கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா
வாங்க முன்னாடி வந்துருங்க. அந்த மாடு, இந்த மாட்டை பார்த்தாதே பிடிக்கும்.
கொஞ்சம் மெதுவா.
மாடை மறிக்காம வாங்க. அப்படி வாங்க. கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு.
தீவல பெரிய நாளத்துள்ளாவா அவனியாபுரமா சண்முகாபுரமா கணேசனா முருகேசா கருப்பு துறையா.
மெதுவா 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 மெதுவா
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா.
மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீபல்லா பேரி துர்காம்பிகா நாளந்துலா உதயம் துரை பாண்டியன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகே ஆனான்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை சோழாய். நான்காவதாக உதயம் துரை பாண்டியன் நாளந்துலா. பைக்கலாமா?
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு. அப்படியே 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 அப்படியே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன்.
அந்த கண்ணாடி பார்த்துக்கண்ணே. எவ்வளோ தூரம் வருதோ அதே அப்படியே ஓட்டிட்டே இருங்க.
இரண்டாவதாக சீவல்லா பேரி நாளந்துலா இணைந்த டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா நாளந்துலா உதயம் துரை பாண்டியா நாளந்துலா.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டம். மறிக்காம விரசு மட்டும் ஓட்டணும், மறிக்காம விரசு மட்டும் ஓட்டணும். சரியா?
போட்டு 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 போட்டு.
இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக HR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மெதுவா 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 மெதுவா.
போட்டி வருகின்ற சாரதி கணேசா.
கொஞ்சம் ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முருகேசா, கணேசா, ஆனந்தா, சரவணனா, அவனியாபுரமா, கயிறு பத்திரம் முருகேஷ். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம்.
போட்டு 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 லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
அப்படி போய்க்க. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார்.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக சீபல்லா பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். விட்ட இடத்துல இருந்து கொடி வரைக்கும் கடுமையான போராட்டம். போட்டு லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரமா HR மோகன் சாமி குமாரா.
மெதுவா மெதுவா போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணேசனா, முருகேசனா, சரவணனா, ஆனந்தா. அமைக்க ஆட்டோமேட்டிக் லைட்டா அந்த கார் லைட்டா வந்துடலாமா? சென்சாரா?
போட்டு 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 போட்டு
போயில வரையில ஓடியாரா அவனை நிப்பாட்டியா?
போட்டு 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 போட்டு
இந்த மத்த மாட்டுக்கு ஆள் இல்லை நினைச்சியா? போயிலே சொல்ற அப்புறம் மறுபடியும் திருச்சி வரையில ஓடியாரா?
போட்டு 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 லைட்டாக போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். நாகந்துல்லா அவனியாபுரமா. கடுமையான போராட்டம். முதலாவதாக நாகந்துல்லா, நாகந்துல்லா உதயம் பாண்டியன் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக
மெதுவா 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 மெதுவா
துர்காம்பியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
மெதுவா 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 மெதுவா.
முதலாவதாக நாளத்துலா உதயம் துறை பாண்டியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். அவனியாபுரமா நாளத்துள்ளாக அவனியாபுரமா சீமல்ல பெரியா கணேசனா, முருகேசனா, சரவணனா, ஆனந்தா.
போட்டு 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 லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
கொஞ்சம் வீடியோ வண்டி வந்துடுங்கப்பா, வந்துடுங்க. வீடியோ வண்டி வந்துடுங்க, கொஞ்சம் வந்துடுங்க. கடுமையான போராட்டம். இரண்டும் சமம். ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டும் சமம். நாளத்துள்ளாமா சீமல்ல பெரிய அவனியாபுரமா முருகேசனா கணேசனா ரெண்டு பேரும் இறங்குறியே பார்த்து மறிச்சுக்கிறாம விரசி மட்டும் உடனே.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டத்தை மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். ஓடியாரு இல்லையா? இன்னைக்கு தண்ணி ஊத்த கூடாதுன்னு சொல்றேன். ஓடியாரு இல்ல.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். இரண்டாவதாக சீமல்ல பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக லேச பைக்கப்பா.
போட்டு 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 போட்டு. லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
துர்காம்பிகா நாளந்துலா உதயம் துரை பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசான.
மெதுவா மெதுவா மெதுவா. மெதுவா மெதுவா மெதுவா.
நாம பாட்டுமா. ஆறாவதாக SP Pattinam SMM Ravi SRM SPM Selam.
போட்டு போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு. லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
இரண்டு மாடு தவிர நாலு மாடு கண்ணுக்கு தெரியாது. அங்க பார்த்த வரைக்கும் இதே ரிசல்ட்.
போட்டு லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நல்லந்துலாவா அவனியாபுரமா, நல்லந்துலாவா அவனியாபுரமா, சீமல்ல அவனியாபுரமா, கணேசனா முருகேசனா? கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்த்துட்டு அவனியாபுரம் HR மோகன் சாமி குமார். போட்டுப்பா போட்டுப்பா, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. ஓட அப்படியே நில்லு நில்லு, ஓடாத நில்லு, தண்ணி கொடுத்துட்டு அப்படியே நின்று.
போட்டு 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 போட்டு
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார். இந்த பந்தயம் சீரும் சிறப்புமாக தொழிலதிபர் தெய்வ திரு முதலாம் துரை பாண்டியன் நினைவாக நான்காம் ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது.
போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். யாரும் உதவி பண்ணக்கூடாது.
மெதுவா
தண்ணி பாட்டில் வந்தா கொடுத்துட்டு நின்றன, அப்படியே நின்றுக்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அவனியாபுரமா நல்ல துலாவா, அவனியாபுரமா ஜீவல பெரியா.
போட்டு லைட்டாக போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் HR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போட்டு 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 லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். இரண்டாவதாக சீவல பேரி துர்காம்பிகா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா நாளந்துலா உதயம் துரை பாண்டியன் இணைந்து இரண்டாவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா
முதலாவதாக நாளந்துலா உதயம் துரை பாண்டியன் நாளந்துலா சீவல பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் ஆனார்.
மெதுவா மெதுவா மெதுவா. போட்டு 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 போட்டு
மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்கப்பா. வாழை பிடிச்சி மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டணும். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக நாளத்துலா, நாளத்துலா. மறிக்காம மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டணும். கடுமையா வாங்க.
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
அதற்கு வாங்கம்மா, என்ன அப்படி வர்றீங்க? மாட்டை வாங்கி தள்ளி வந்தாரு சிவபட்டி இருக்கானா?
வா வீடியோ வா.
மெதுவா மெதுவா மெதுவா.
மாடு ஓட்டுனா வீடியோ வந்து எடுங்கப்பா.
மெதுவா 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 மெதுவா.
மரிக்கா மரிக்கா பரிசு பண்ற ஓட்டு எல்லாத்துக்கும் ஒண்ணுல மரிக்கா பரிசு பண்ற ஓட்டு.
மெதுவா மெதுவா
முதலாவதாக ஜீபல பேரி ஜீபல பேரி துர்காம்பியா துர்காம்பியா நாலந்துலா உதயம் துரை பாண்டியார்.
மெதுவா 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 மெதுவா. போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக அவனை வீடியோ வா, மாடு ஓட்டைய வீடியோ வாங்கப்பா.
ஏய் நே கொஞ்சம் பார்த்துக்கணே.
எத்தனை சொல்றது? வா
மெதுவா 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 மெதுவா
டக்கு டக்குன்னு மாடு ஓட்டிட்டே வேகமா வந்துடணும். வா
மெதுவா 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 மெதுவானே. நீ அவங்கள சொல்ல விட்டுரு, நாங்கள் எங்கேயாவது.
எத்தனை ஓட்டம் கேட்க மாட்டேங்குது. வாங்கப்பா.
மெதுவா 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 மெதுவானே, நீ மெதுவா போனே.
உதயம் திரை பாண்டியன் நாளத்துல்லா நாளத்துல்லா உதயம் திரை பாண்டியன் நாளத்துல்லா டாக்டர் சூப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா முதலாவதாக முருகேசன் ஆனா.
அவங்க சொல்றத கேட்க பார்த்து மெதுவா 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 மெதுவா
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.கே. மோகன் சாமிக்குமார். இரண்டு வண்டிகள் தனியா. வா வீடியோ வா வீடியோ வா. போலீஸே காவல்துறையே தள்ளிக்கிட்டே தான் வர்றாங்க. வாங்க வாங்கப்பா வாங்க. மாடை மறிக்காதீங்க, மரியாதை போயிடும்.
மெதுவா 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 மெதுவா
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜிபல்ல பெரியா நலந்துள்ளாவா, ஜிபல்ல பெரியா அவனியா புறமா.
மெதுவா ஓட்டுனே. இந்த இவனை வச்சு ஓட்டுங்கண்ணே. இந்த வீடியோ வச்சு ஓட்டுங்க அப்படியே.
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஜிபல பேரி ஜிபல பேரி துர்காம்பியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா துர்காம்பியா துர்காம்பியா. நாளந்துலா உதயம் துரை பாண்டியன் நாளந்துலா உதயம் துரை பாண்டியன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேஷ் ஆனார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்.ஆர்.
மெதுவா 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 மெதுவா
மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டு வண்டி தனியா வாங்க. மாடு மாடு ஓட்டையில வீடியோ எடுக்கிறவர் ஓட்டுறவரை இடுப்புல குத்தி ஓட்ட சொல்லணும்.
மெதுவா மெதுவா மெதுவாமா, நீ ஏன் அவசரம்?
அவருக்கு தெரியாது ஓட்டுறவருக்கு மாடு கிட்ட வருதுன்னு சொல்லி.
மெதுவா மெதுவா உள்ள இங்கிட்டு மெதுவா மெதுவா போ.
முதலாவதாக நாளந்துலா நாளந்துலா உதயம் துரை பாண்டியன் உதயம் துரை பாண்டியன் உதயம் துரை பாண்டியன் நாளந்துலா ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் ஆனார்.
இவங்க இந்த பைக்கை பார்த்துக்க, இந்த பைக். மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்.ஆர்.
அவங்கள பார்க்க கூடாது, நீ வாட்டு ரோட்டை பார்த்து ஓட்டிக்கு.
மோகன் சாமிக்குமார். இரண்டு வண்டிகள் தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக இப்ப எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
மெதுவா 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 மெதுவா.
3 4 5 6 நாங்க பார்த்த வரைக்கும் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக உதயம் திரைப்பாண்டியன் நாளந்துலா. ஐந்தாவதாக சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள். வா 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 கேமரா வா,
நம்மள நமக்கு பின்னாடி இருக்கா நீ?
கேமரா வந்துகிட்டே வந்துகிட்டே.
மெதுவா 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 மெதுவா
முதலாவதாக நாளந்துலா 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 உதயம் துரை பாண்டியன் நாளந்துலா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்கா அம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசானா.
மெதுவா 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 மெதுவாமா, அவங்கள விடு.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் மோகன் சாமிக்குமார்.
அவங்கள பார்க்க சும்மா இங்க ரோட்டை பார்த்துக்க. மெதுவா மெதுவா மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன்.
நமக்கு பின்னாடி எப்படி கிடைக்கிறாரு? அப்படிதான் சொல்லுவாங்க.
இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக
மெதுவா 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 மெதுவா
ஆறு அடிக்கிறப்பா. கடுமையான போராட்டம். பவனியபுரமா நாளந்துலாவா?
மெதுவா மெதுவா
அவனியாபுரமா சீவல்ல பேரியா மரியாம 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 வெர்ரசு மன்ற ஓட்டு. தங்க பிள்ளையா பந்தயம் முடிய போய் அரசு மன்ற ஓட்டு, வெர்ரசு மன்ற ஓட்டு, மறிக்காம வெர்ரசு மன்ற ஓட்ட.
மெதுவா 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 மெதுவா
முதலாவதாக நாளந்துலா மண்ணுக்கு பெருமை சேர்த்திட உதயம் துரை பாண்டியன்.
மெதுவா மெதுவா மெதுவா
நாளந்துலா நாளந்துலா நாளந்துலா.
மெதுவா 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 மெதுவா.
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சீபல்ல பேரு, சீபல்ல பேரு, சீபல்ல பேரு.
உள்ள கண்டிக்கு வந்துருச்சா? கண்டிக்கு வந்துருச்சா? போட்டு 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 போ ஓ ஓ ஓட்டு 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 நீ ஓட்டு.
அப்ப வளைவு வளைவு கம்பி ஆர்ச்சி போடு வளைவு வண்டி பத்திரம் மாடு பத்திரம்.
போ போ போ. ஆ போ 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 போ, ஏறு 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 ஏறு. போ போ, நீ போ நீ போ. அண்ணே வீடியோ அண்ணே, வீடியோ நீ போ நீ போ. நீ இதில் ஏறுமா, சும்மா ஏறுமா, வீடியோமா. அண்ணே வீடியோ தானே, வீடியோ தானே சொல்லு, வீடியோ சொல்லுமா.
வீடியோ வீடியோ தாத்தா
அண்ணே போ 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 போ, இதில் போ, சும்மா ஏறு. அண்ணன் சொல்லு, அவங்க சொல்லு. கையை கடு கையை கடு.
தாத்தா
ஏறு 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 ஏறு. போட்டு போட்டு லைட்டாக போட்டு சும்மா போ சொல்லு.
ஏறிக்க முடியாதுல்ல, மாடு கட்ட முடியாது.
போட்டு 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 போ. இதில் ஏறு சும்மா, நீ போட்டு சும்மா ஏறு. இந்த அவங்க ரெண்டு பேரும் நடுவில் போ, வீடியோ நடுவில் போ. இதில் ஏறுங்க, இதில் ஏறுங்க, லெஃப்ட்ல ஏறு. சும்மா லெஃப்ட்ல அப்படியே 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 போ போ போ, சும்மா போ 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 போ. ஓட்டு போட்டு போட்டு போ போ போ. ஓட்டுறா சும்மா தம்பி, சும்மா ஓட்டுறா தம்பி.
முதலாவதாக நாளந்துலா.